ஃபேமிலி வந்து பிடிச்சி வந்து வாங்கினாங்கன்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ரேட்டில் அவங்க என்ன கேட்குறாங்களோ அந்த மாதிரி நாங்கள் கரெக்டாக கொடுத்துருவோம். நாங்கள் வந்து ரேட்டை எதிர்பார்க்குறது இல்லை, அவங்க வந்து சந்தோஷமாக வாங்கிட்டு போகணும், அதுதான் எங்களோட ஆசை.
ஓகே, என்னென்ன ப்ரீடு நீங்கள் விற்கிறீங்க?
நாங்கள் வந்து
Calico Maine Coon mango tan breed cross Maine Coon calico calico बंद कर रहा।
கேலிகோ ப்ரீடு விற்போம். அதுக்கப்புறம் வந்து பர்ஷன்ஸ்லேயே ஜிஞ்சர் கலரு, அப்புறமா ஆடைஸு, அப்புறமா பெங்கால் கேட் வரும். அதுலேயே அது வந்து வெரைட்டிஸ் நிறைய இருக்குது. அதை வந்து நாங்கள் சொல்ல முடியாது, அத்தனை வெரைட்டிஸும் வரும். இங்கே வந்து யாருக்கு பிடிக்குதோ அவங்களுக்கு வந்து அதை கரெக்டாக சேல்ஸ் பண்ணுறோம்.
கேட்ஸ் மட்டும் தான் பண்ணுறீங்களா?
ஆமாம், கேட்ஸ் மட்டும்தான்.
உங்கள் கான்டாக்ட் நம்பர் ஏதாவது?
கான்டாக்ட் நம்பர் வந்து 9940154499.
உங்களுக்கு ஷாப்புக்கு யாராச்சும் நேம் இருக்கா?
இல்லை, ஷாப் வந்து இல்லை, நாங்கள் கெனால் தான்.
ये சாம்பிள் பத்தாங்க. இந்த ஃபுட்டு தான் நம்ம
இந்த ஃபுட்டு வந்து நாங்கள் வந்து டேரெக்டாக தாய்லாண்ட்லேருந்து இது பண்ணுறது. இது வந்து இந்த ஃபுட்டே கிடைக்காது உங்களுக்கு. இது வந்து எப்போவுமே எங்ககிட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்கும். வேணுன்றவங்க
எல்லா ஏஜ் பீரியடுக்குமே?
எல்லாத்துக்கும். இதோட பேர் வந்து sardine with salmon in jelly. இது வந்து கிடைக்காது நிறைய கடையில், வெறும் ஃபிஷ்ஷு தான் கிடைக்கும். இது வந்து தனியாக கிடைக்காது.
Okay okay okay
இது யாருக்காவது வேணும்னா எங்கள் ஃபோன் நம்பர் போட்டால் நாங்கள் வந்து கொடுத்துருவோம்.
okay okay.